எனக்கு இருந்தாலும் அதனால் எப்பேற்பட்ட இன்ப துன்பம் வந்தாலும் உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் நீங்க மாட்டேன்.
ஆமா, இருந்தாலும் அதெல்லாம்
இதுவே சத்தியங்க.
உண்மையாக
இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை சம்மதத்தோடு உங்களை முறைப்படி திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேங்க.
உன்னுடைய விருப்பம் அடைந்தால் என்னுடைய விருப்பம். ஆகையால்
அத பாருங்க, அரண்மனைக்கு போகலாம், புறப்பட்டு.
அன்னையே ஆதி பராசக்தி ஏ ஆற்றினால் உழைத்த பிரகாரம் காதலை போல் நடித்தோம். அவள் மனதை என் மனதால் ஒன்று சென்று விட்டோம். எனக்கு தேவை அந்த கருங்கால வன்னி மரம். அந்த வன்னி மரத்தை சென்று என்னுடைய அன்னை ஆதி பராசக்தியை கோவில் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். செல்கிறேன் இப்பொழுது.
வீரவல்லி, என் மனைவி வரும்படி.
எஜமா எஜமா இதோ அம்மா வந்து கொண்டு இருக்கிறாங்க.
அதே போன்று மதுராத வட்டம் நெய்குப்பி கிராமம் சீனிவாசன் அவர்கள் எங்கள் கம்பெனிக்காக அதே போன்று இரண்டாயிரம் பொற்காசு வழங்கியிருக்கார்கள். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
வீரவல்லி,
மாமா
வீரவல்லி, மாதத்துக்கு ஆறு முறை, மாதத்துக்கு ஒரு நாள் நாம் சந்தோஷமாயிருக்கும் நாள்.
அத்தா ஆ ஆமா மாமா, நான் சொல்லட்டுமா?
இப்போ இது என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன தெரியுமா? ஏயா, நம்ம வீட்டுல நம்முடைய பொண்ணு எங்க போனா?
பொண்ணு வெளியே போய்க்கிறான்.
வெளியே போய்க்கிறா. அதனால எனக்கு போத மயக்கம் தலைக்கு ஏறணும்டா. அதனால அழகா பட்ட சாராயத்தான் இருக்கிறேன். கொஞ்சோண்டு பாக்குமா? தரணுமா வேணாவா?
குட்டி
உக்காடுறா. என்னங்க வாசனையா இருக்குதா பாரு, மோந்து பாரு.
முணுகுது.
ஆ நீங்க உன்னை போட்டு தள்ளி ஊத்தி குத்துட்டு.
நானும் அப்பதான் எப்ப எப்ப இருக்கிறேன்.
ஆ என்னங்க கிட்ட வாங்க, வர ஊத்துக்குள்ள பொண்ணு வர ஊட்ட இல்ல.
ஆமா, இப்பதான் சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் யோ, முதல் ரவுண்டு நான் ஊத்திக்கிறேன், ரெண்டாவது ரவுண்டு நீ ஊத்தி.
ஊத்து, ஃபர்ஸ்ட் உனக்கு போதை ஏற்றணும்.
ஆ
என்ன வேற வள்ளி இந்த காட்டி ஏறி போச்சா?
அத்தா போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு, சுத்து பூமி எனக்கு சொந்தமாகி போச்சு. பாடாடா அத்தா, போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு, சுத்து பூமி எனக்கு சொந்தமாகி போச்சு.
வீரவல்லி, உலகே மாயும் வாழ்வே மாயும், நீ காணும் சுகமே மாயும்.
வாழ்வில் சுகமே மாயும், உலகே வாயும், வாழ்வே மாயும், சுகமே மாயும், வாழ்வில் சுகமே மாயும்,
உலகே மாயும் வாழ்வே மாயும், நிலையே நாம் காணும் சுகமே மாயும்.
வாழ்வில் சுகமே மாயும்,
உட்காரியா?
மறைநூல் ஓதுவதே ஆகும் சாரும், மனதில் நாம் காணும் சுகமே மாயும்.
ஆ
வாழ்வில் சுகமே மாயும், வாழ்வே மாயும்,
யோ
வாழ்வில் சுகமே மாயும்,
ஊரும் ஊராரும் உற்றார் பெற்றாரும், ஊரும் ஊராரும் உற்றார் பெற்றாரும் ஓடிடுவார் கூட வராதா சொல்லும் நேரம், ஓடிடுவார் கூட வராதா.
உலகே மாயும், வாழ்வே மாயும், ஆண்டாலும் சுகமே மாயும், வாழ்வில் சுகமே மாயும்.
யோ, என்னத்தையா கலக்குன?
வீரவல்லி, எனக்கு ஒரு மயக்கமா இருக்கு. படு
இருக்குதியா? எனக்கு ஒன்னும் முடியல, தலை சுத்துதே.
படு கொஞ்ச நேரம் படு.
கண்டுபிடி பார்த்துக்கலாமா?
என்னங்க, இதுதாங்க எங்களுடைய அரண்மனை.
சரி, இதுதான் உங்களுடைய அரண்மனையா?
ஆமாங்க, இந்த வாயப்படியை தாண்டி உள்ள போனா என்னுடைய அப்பாவும் அம்மாவும் இருப்பாங்க.
உங்களுடைய தாய்
அவங்க கிட்ட பேசி முழு சம்மதத்தோடு நாம் திருமணம் செய்து கொள்ளலாங்க.
புறப்பட்டு போகலாம்.
வாங்களே.
ஆறாமா?
ஆ வீரவல்லி
அருணாச்சி,
என்னங்க?
ஆமா, ஏதோ வானராயன் கோட்டை என்று சொல்கிறாய். இப்படி மது அருந்து விட்டு உன்னுடைய தாய் தந்தையா? உன்னுடைய தாய் தந்தையா குடிகார கும்பலா இருக்க முடியா?
வீரவல்லி
என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னங்க?
எப்பயாச்சும் மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை தான் இப்படி சாப்பிடுவாங்க.
சரி, உன்னுடைய தந்தை தான் அருந்துவார் என்றால் உன்னுடைய தாயும் அருந்து கொண்டிருக்கிறார்களே.
எங்க அம்மாவும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ஏய், ஆறாமா?
குடிகார கும்பல் எனக்கு வராடியம்மா.
என்னங்க வாங்க, குடிக்கார குடும்பம் தப்பா பேசாதீங்க. எனக்கு அப்பேற்பட்ட பழக்கமே கிடையாதுங்க, சத்தியமா கிடையாது.
உனக்கில்லை. என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்?
நான் போய் சொன்னேன், காவல்கார பையனை கூட கேட்டு பாருங்களேன்.
நீர்வளம் தானை வளம் புரிந்து நன்னகரிலே வாழக்கூடிய இந்த நெய்க்குப்பி கிராமத்திலே நாட்டாண்மை
ஊர் நாட்டார் ஊர் நாட்டாருங்க.
இந்த கிராமத்தை கற்றுக்கக்கூடிய நாட்டாண்மை முனுசாமி அண்ணர்களுக்கு எங்கள் செல்வி நாடகமன்றத்திலே
ஆ கம்பெனி
காக ரூபாய் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்திருக்கார்கள். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருணாச்சி, இது யார்?
வீரவல்லி
தாய் தந்தை.
என்னங்க இங்க பாருங்க, ஒரு வயசு பொண்ணு இருக்கிறன்ற ஒரு தைரியம் இல்லாம இப்படி ரெண்டு பேரும் மது சாப்பிட்டு இப்படி இருக்கிறாங்களே, இவங்க இருவருக்கும் தகுந்த பாடத்தை புகட்டணும்.
எப்படி?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
எங்க அப்பா எங்க அம்மாவோட கொண்டை அழகை பார்த்துதான் திருமணம் செய்துக்கிட்டாராம்.
அப்படியா?
எங்க அம்மா எங்க அப்பாவோட இந்த மீச அழகை பார்த்துதான் திருமணம் செய்துக்கிட்டாங்களாம். அதனால இருவருக்கும் சரியான ஒரு பாடத்தை புகட்டணுங்க.
என்ன பாடம்?
என்ன தெரியுமா?
என்ன?
எங்க அப்பாவோட மீசி நீங்க இருங்க, எங்க அம்மாவோட கொண்டையும் நான் இருக்கிறேன், சரியா?
எனக்கு எதிரியா? எனக்கு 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 எதிரியா?
வீரவல்லி, வீரவல்லி,
எதிரியா? எனக்கு எதிரியா? ஆட மாட்டேன்.
கிராமத்தில் வாசம் பற்றி சின்னமுத்து மேஸ்திரி அவர்கள் எங்கள் கம்பெனிக்காக ஆயிரம் பொற்காசு கொடுத்திருக்கார்கள். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருந்தாலும் இருவரும் மது போதையில இருக்கிறாங்க.
இருந்தாலும் ஆமா.
அதனால இவங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டிட்டோம். இதுக்கப்புறம் இந்த இடத்துலயே இருக்க கூடாதுங்க. வாங்க ஓடிடலாம்.
வீரவல்லி, வீரவல்லி,
என்னங்க? என்ன?
வீரவல்லி,
என்னங்க? ஐயோ ஐயோ யோ, எங்கயா?
ஆ சரி. ஏய் சத்யா.
இவ்வளோ அழகா.